Hi friends, families, welcome to Sarvada's craft. நாங்கள் சார் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் பதிமலை முருகன் கோயிலுக்கு போன வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். இந்த முருகன் கோயிலுக்கு நாங்கள் வைகாசி விசாகம் அன்னைக்கு தாங்க வந்திருந்தோம். நாங்கள் மருதமலை கோயிலுக்கு போகலான்னு நினச்சோங்க. ஆனால் அங்கே கூட்டமாக இருக்கும். நாங்கள் பதிமலை முருகன் கோயிலுக்கு வந்தோம். இன்றைக்கி ஆத்தாவும் எங்கள் கூட கோயிலுக்கு வந்தாங்க. இவங்க தாங்க எங்கள் அப்பாவோட அத்தை. மிடில் வந்துட்டு நாங்கள் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மேலே கோயிலுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்துட்டு ஒரு கிணறு இருந்தது. இங்கே வந்துட்டு தண்ணி எப்போவுமே இருக்குன்னு சொன்னாங்க. கிணறோட படி முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே பாறை மேலே ஏறி போய் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. மேலே வந்துட்டு கோயில் பூட்டி இருக்குன்னு சொன்னாங்க. கோயில் வரைக்கும் வந்துச்சுன்னா நம்ம முருகனை பார்க்காம போக முடியுமா? கோயில் பூட்டி இருந்தாலும் நம்ம முருகர் தரிசனத்துக்கு நல்லாவே தெரிஞ்சாருங்க. இதுக்குள்ளே தாங்க நம்ம முருகர் இருக்கார். நம்ம முருகர் இன்னும் கோபுரம் இல்லாமல் தாங்க இருக்காங்க. இந்த கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு ஆத்தா சொன்னாங்க. இங்கே வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக மணி அடிக்கணும்னு மாமா சொன்னாங்க. மணி அடித்தாதானே இந்த சர்வதா இங்கே வந்திருக்கேன்னு அந்த சாமிக்கு தெரியும். மணி அடிச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கம்பத்து முன்னாடி விழுந்து சாமி கும்பிட்டு நம்ம பதிமலை முருகனுக்கு ஒரு ஆரோகரா போட்டுட்டு நாங்கள் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நானும் மாமா முதலால கீழே போய் இறங்கிட்டோம். அப்புறம் பிக்ஸ் எடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.